வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சுவையான சுக்கான் கீரையை பற்றி பார்க்கலாங்க. புளிப்பு சுவை எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும். அதனால் புளிச்ச கீரை நிறைய பேர்த்துக்கு பிடிக்காதுங்க. கண்டிப்பாக இந்த சுக்கான் கீரை குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், எல்லாத்துக்குமே பிடிச்சிடுங்க. இந்த கீரையோட பூவே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கீரையோட பூக்களே தாங்க விதைகள். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா பிங்காக வரும், அப்புறம் பேபி பிங்காகி அப்புறம் ஒயிட் ஆகிடுது. இந்த விதைகள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா முறுமுறு முறுமுறுன்னு காஞ்சதுக்கப்புறம் நம்ம விதைகளை சேமிக்க ஆரம்பிச்சுக்கலாங்க. இதோ இந்த மாதிரி சவுண்டு வரணும் நம்ம விதை எடுக்கிறப்போ. இந்த மாதிரி சவுண்டு வரப்போ விதைகள் ரெடிங்க. நம்ம இந்த கீரையோட கடைசல் பார்த்துக்கலாம். இந்த இளம் தண்டுகள் கீரை அப்படியே நம்ம யூஸ் பண்ணலாங்க. முத்தின தண்டு வேண்டியதில்லை. அதே போல் அந்த அந்த முத்தின கீரை அது ரெண்டையும் நம்ம எடுத்து போட்டுடலாம். இளம் தண்டுகள் கீரைகள் கட் பண்ணவே வேணாங்க. அப்படியே நீங்கள் கடாயில் போட்டிங்கன்னா அப்படியே கொல கொல கொலன்னு ஆகிடும். இது பொரியல் பண்ணவே முடியாதுங்க, கடைசல் மட்டும்தான் பண்ண முடியும். இல்லைன்னா பருப்பில் போடலாம், ரசம் பண்ணலாம். சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ இந்த வெங்காயம் இந்த கடைசலுக்கு தேவையான வெங்காயமும் நம்ம மாடி தோட்டத்துலேருந்து எடுத்துக்கலாம். ஒரு தொட்டியில் ஒரு கார்னரில் ஒரு வெங்காயத்தை ஒன்றா போதுங்க. ஒன்றை ஒன்பதாக்கும் மந்திரம் வெங்காயத்தில் பார்க்கலாங்க. அப்படியே ஒன்பதாக ஆக்கிருங்க. பத்து வெங்காயம் பதினஞ்சு வெங்காயம் கூட எடுக்கலாம் நம்ம. இதோட தாள்களும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நல்லது, சத்து. ஸோ கண்டிப்பாக மாடி தோட்டத்தில் வெங்காயம் வைங்க. இதை பற்றி ஒரு ஷார்ட் வீடியோ நான் முதலே போட்டிருக்கேன். நம்ம கடைசலுக்கு தேவையான மிளகாயும் எடுத்துக்கலாங்க. தலையில் மட்டும் ஒரு கீரல் கீரி எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு கடாயில் கீரையை போட்டு எண்ணெய் விட்டிங்கன்னா போதும், இது வணங்கிருங்க. ரொம்ப ஈஸியாக வணங்குற கீரை இது. அப்படியே கொல கொல கொலன்னு வணங்கிடும். அதுக்கு அடுத்ததாக இன்னொரு கடாயை வச்சுட்டு நம்ம கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிடுங்க. கூடவே வந்து இந்த வெங்காயம் பச்சை மிளகாயை போட்டு நல்லா வதங்கட்டும். இந்த பச்சை மிளகாயை வந்து நம்ம தனியாக எடுத்துருவோங்க. பச்சை மிளகாய் தான் இதுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. வரமிளகாய் போட்டு பண்ணி பார்த்தேன், அந்த டேஸ்ட்டு வரலங்க. ஸோ கண்டிப்பாக பச்சை மிளகாய் போடுங்க. இந்த பச்சை மிளகாய் நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு கூட இந்த வெங்காய தாள்களை போட்டு வணக்கிடுங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதாங்க, கடைசிலே முடிஞ்சதுங்க. ரொம்ப சிம்பிளான சமையல் இது. இந்த கடைசல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. அதோ இந்த மாதிரி நம்ம கடைஞ்ச கீரை கூட மிளகாய் உப்பு இந்த மூணை மட்டும் நம்ம மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா வணக்கி வச்சுருக்கோம் இல்லைங்க அந்த வெங்காயத்தாள் வெங்காயம், அதை ரெண்டையும் சேர்த்தி மிக்ஸ் பண்ணிட்டு வேண்டியதான். அவ்வளோதாங்க, சமையல் ரெடி. இதை வந்து நம்ம சப்பாத்தி, தோசை, இட்லி, சாப்பாடு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. இதை வந்து நான் ரசம் பண்ணி பார்த்துட்டேன், சூப்பர் டேஸ்ட்டு. பருப்போடு தாங்க அல்டிமேட் டேஸ்ட் வந்துச்சு. ஏன்னா நம்ம நார்மலாக கீரை போடுறப்ப கீரை கீரையாக தெரியும், இல்லைன்னா பச்சை கலரில் இருக்கும். இந்த குழந்தைங்க வந்து கீரை போட்டுட்டோம் அப்படின்னாவே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த கீரை போட்டுட்டிங்கன்னா தண்ணி மாதிரி அப்படியே கீரையோடு கலந்துருங்க, கலரும் சேஞ்ச் ஆகாது. புளிக்கு மாற்றாக இந்த கீரையை நம்ம யூஸ் பண்ணலாங்க. நல்ல புளிப்பு சுவையோடு இருக்கிறனால சாம்பாருக்கு கூடங்க, முருங்கைக்காய் சாம்பாருக்கே நான் ஒரு நாள் புளி போடாமல் இந்த கீரையை போட்டு சமைச்சு பார்த்தேன், அருமையாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சிருக்கனா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.